அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காகவயம் ராமலிங்காகவயம் ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவையும் அதன் ஆழ்ந்த உண்மைகளையும் தொடர்ந்து நாம் விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று விநாயகர் பண்டிகை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. இந்துக்களின் எந்த ஒரு விழாக்களிலும் விநாயகர் வழிபாடு என்பது முக்கியத்துவமான வழிபாடாக இருக்கிறது. தமிழர்களின் மரபுகளில் ஆறு வகையான சமயங்கள் உண்டு. அதில் கணபதிக்கு என்று காணாபத்தியம் என்ற ஒரு தனி சமயமே உண்டு. அந்த சமயத்தின் முழு முதல் கடவுளாக இருப்பவர் கணபதிதான். அப்படிப்பட்ட கணபதி விநாயகர். இந்த விநாயகரின் தத்துவம் என்ன? இந்த விநாயகர் பண்டிகையின் தத்துவம் என்ன? எதற்காக விநாயகர் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதைத்தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். விநாயகர் பண்டிகை அன்று நாம் என்ன செய்வோம்? காலையில் கடைவீதிக்கு செல்வோம். அங்கு களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு விநாயகர் சிலையை வாங்கி வருவோம். அதனுடன் அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை ஆகிய மாலைகளை வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு அதை சாத்தி, அத்துடன் கொழுக்கட்டை, சுண்டல் படைத்து மூன்றாவது நாள் அந்த பிள்ளையாரை கொண்டு போய் குளத்தில் போட்டுவிட்டு வருவோம். இதுதான் விநாயகர் பண்டிகையின் நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிகழ்வு ஏன் நடக்கிறது என்று பார்த்தால், நம் உடம்பில் உள்ள ஆறு ஆதாரங்களில் முதல் ஆதாரமாகிய மூலாதாரத்திற்கு கடவுள் என்று கணபதியை சொல்லுவது உண்டு. அப்படிப்பட்ட மூலாதாரத்திற்கான கடவுளாகிய விநாயகருக்கு அருகம்புல் மாலையை சாத்துவது என்பது, அருகம்புல் என்பது ஒரு அற்புதமான மூலிகை. நம் உடலில் ஏற்படக்கூடிய பிணிகளை நீக்கக்கூடிய ஒரு மூலிகை. அதனால் அருகம்புல் மாலையை விநாயகருக்கு சாத்துகிறோம். அது மட்டுமல்ல, எருக்கம்பூ என்பது யாராலும் விரும்பப்படாத ஒன்று. அந்த யாராலும் விரும்பப்படாத அந்த எருக்கம்பூவை மாலையாக கோர்த்து அன்று விநாயகருக்கு அணிவிக்கிறோம். இதன் தத்துவம் என்ன? நாமும் யாருமே விரும்பாத காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் போன்ற தீய குணங்களை மட்டுமல்லாமல் அந்த தீய குணங்களின் உடன் இருக்கக்கூடிய அத்தனை தீய குணங்களும் நம்மிடம் உள்ளன.
அப்படி யாரும் விரும்பாத அந்த குணங்களை எல்லாம் கணேசருக்கு கொடுத்து விட வேண்டும். அதாவது அவற்றையெல்லாம் விட்டுவிட வேண்டும். விநாயகர் வழிபாடின் நோக்கம் என்னவென்று கேட்டால், யாரும் விரும்பாத எருக்கம்பு மாலையை எப்படி விநாயகருக்கு சாத்துகிறோமோ அதுபோல் யாரும் விரும்பாத இந்த கோபம், காமம், மதம், ஆச்சரியம், லோபம் போன்ற குணங்களை எல்லாம் விநாயகருக்கு அர்ப்பணித்து விட வேண்டும், கொடுத்து விட வேண்டும். நாம் தூயவர்களாக மாற வேண்டும். இதற்காகத்தான் எருக்கம்பு மாலையை விநாயகருக்கு சாத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, விநாயகருக்கு பிரசாதமாக கொழுக்கட்டையை படைப்பது உண்டு. கொழுக்கட்டை என்பது நம்முடைய ஸ்தூல உடம்பு தான். இந்த உடம்பு தான் கொழுக்கட்டையாக காட்டப்படுகிறது. கொழுக்கட்டையை எப்படி பிடிப்பார்கள் என்று பலவிதமான கொழுக்கட்டைகள் செய்கிறார்கள். ஆனால் பொதுவாக எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய கொழுக்கட்டை கொழுக்கட்டை மாவை இப்படி ஐந்து விரல்களாலும் பிடித்து வைப்பார்கள். அதுபோல் ஐந்து விரல்களால் பிடித்து, அதுபோல நம் உடம்பில் இருக்கக்கூடிய ஐந்து புலன்களையும் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லப்படக்கூடிய இந்திரியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஐந்து புலன்களையும் நாம் ஒடுக்க வேண்டும். பெருமானார் அதை அப்புறமா அற்புதமாக இந்திரிய நிக்கிரகம் செய்தல் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இந்த ஐந்து புலன்களையும் ஒடுக்க வேண்டும் என்பதுதான் கொழுக்கட்டையின் தத்துவமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கொழுக்கட்டைக்குள்ள என்ன வைப்பாங்க? தேங்காய் வைப்போம், வெல்லம் வைப்போம், இதையெல்லாம் கொழுக்கட்டைக்குள்ள வைப்போம். அப்போ வச்சு இதற்கு பேர் பூரணம் என்று சொல்லப்படுவது உண்டு. தேங்காய், சர்க்கரை, வெல்லம் இதையெல்லாம் சேர்த்து கொழுக்கட்டை மாவிற்குள் நாம் வைப்பதற்கு பெயர் பூரணம் என்று சொல்லப்படுவதுண்டு. பூரணம் என்பது பரம்பொருளைத்தான் குறிக்கும், அந்த இறைவனைத்தான் குறிக்கும். அப்போ இந்த கொழுக்கட்டை ஆகிய இந்த ஐந்து இந்திரியங்களாயினா ஆகிய இந்த உடம்பிற்குள் பூரணமாகிய இறைவன் இருக்கிறான் என்பதை குறிப்பதற்காகத்தான் கொழுக்கட்டை விநாயகருக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. இப்ப கொழுக்கட்டையின் தத்துவம் என்ன? ஐந்து புலன்களையும் அடக்கி அதன் உள்ளே எப்படி பூரணம் இருக்கிறதோ அதுபோல் நமக்கு உள்ளே இறைவன் இருக்கிறான், அவன் பூரணத்துவமானவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்காகத்தான் கொழுக்கட்டை விநாயகருக்கு வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த கொழுத்த உடம்பை நம்ம நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கொழுத்து போய் இருக்கிறோம் அப்படி இல்லையா, இருக்கோம் இல்லையா? இந்த உடம்பை பெருமான் எடுத்து சொல்வார், தவத்தாலும் விரதத்தாலும் இளைக்கச் செய்தல் அப்படின்னு சொல்லுவார். சுண்ட வைக்க வேண்டும். இந்த சுண்ட வைப்பதற்குத்தான் நாம் சுண்டலை படையலாக வைத்தோம். இந்த உடம்பை சுண்ட வைப்பதற்காகத்தான் விநாயகருக்கு கொழுக்கட்டையோடு சேர்த்து எதை வைப்போம்? சுண்டலையும் படையலாக வைக்கிறோம். நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து கால்படி சுண்டலை உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது, சரியா? இன்னைக்கு கொழுக்கட்டை சுண்டல் செய்யறாங்கன்னா ஏதோ கொஞ்சம் சாப்பிடலாம். உம் ஏன்னா கொழுக்கட்டையெல்லாம் பெருமானார் உணவு வகைகளை நமக்கு கொடுக்கும் பொழுது மோதகம் அப்படின்னு சொல்லுவார். கொழுக்கட்டை இன்னொரு பெயர் மோதகம். மோதகம் முதலிய அப்ப வர்க்கங்கள் எல்லாம் வேண்டாம், ஏகதேசம் எடுத்துக்கொள்ளலாம் சொல்லுவார், எப்பவாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இந்த சுண்ட இந்த உடம்பை சுண்ட வைப்பது கொழுக்க வைக்காமல் சுண்ட வைப்பதன் நோக்கம்தான் சுண்டலை விநாயகருக்கு படைப்பது. அது மட்டுமல்ல, இப்போ ஆறு ஆதாரங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆறு ஆதாரங்களையும் தவம் செய்யக்கூடியவர்களுக்கு கனல் உஷ்ணம் உண்டாகும். அந்த உஷ்ணத்தை, அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தை தவத்தின் வாயிலாக மேலே கொண்டு வந்து ஆக்ஞா பீடம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த புருவ மத்தியில் சேர்க்க வேண்டும். இந்த புருவ மத்தியில் என்ன பண்ணணும்? அதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இந்த புருவ மத்திக்கு ஒரு பெயர் உண்டு, சிற்சபை, லலாடம், இப்படி பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் இந்த புருவ மத்திக்கு குளம், குளக்கரை, குளக்கரையில தான் விநாயகர் இருக்காருன்னு சொல்றோம் இல்லையா, இந்த புருவ மத்திக்கு குளம் என்ற ஒரு பெயரும் உண்டு. அப்போ மூலாதாரத்தின் அதிகார தேவதையாக இருக்கக்கூடிய விநாயகர் அந்த கனல் அதை புருவ மத்தியில் உள்ள குளத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தை விளக்குவதற்காகத்தான் விநாயகரை என்ன பண்றோம், மூணு நாள் கழிச்சு குளத்துல இருக்கக்கூடிய தண்ணியில கொண்டு போய் நம்ம கரைச்சிடுறோம். இந்த தத்துவம் நமக்கு புரிந்திருக்க வேண்டும். இதான் விநாயகர் பண்டிகைக்கான தத்துவமாக இருக்கிறது. சரி, அதே போல விநாயகர் கையில பாத்தீங்கன்னா ஒரு பழம் இருக்கும் இல்லையா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது பேரு ஞான பழம். ஆனால் அந்த பழம் இருக்கிறது, அந்த பழத்தை விநாயகர் சாப்பிட்டிருக்காரா? இல்ல. விநாயகர் கையில அப்படியே தான் அந்த பழம் இருக்கு. அப்ப இதன் தத்துவம் என்ன? நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிவன் பார்வதி அவங்களுக்கு இரண்டு மகன்கள், விநாயகர், முருகர். நாரதர் என்ன பண்றாரு, ஒரு பழத்தை எடுத்துட்டு வந்து சிவபெருமான் கையில கொடுக்கிறார். இது ஞான பழம், இதை முழுவதுமாக ஒருவர் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் கையில கொடுக்கிறார். சிவபெருமான் என்ன பண்றாரு, ஞான பழமா இருக்கே, இதை நம்ம மனைவிட்ட கொடுப்போம்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், பார்வதி கையில கொடுத்துடுறார். பார்வதி என்ன பண்றாங்க, தனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு போட்டி வைக்கிறாங்க, யாருக்கு கொடுக்கிறது அப்படின்னு ஒரு போட்டி வைக்கின்ற பொழுது முருகர் என்ன பண்றார், மயில் மேல ஏறி ஊரை சுத்தி வந்துடுறார். ஆனா முருகருக்கு அந்த பழம் கொடுக்கப்பட்டதா? இல்லை. ஏன் கொடுக்கப்படவில்லை? முருகன் என்று சொன்னாலே ஞானம்தான், ஏற்கனவே அவருக்கு ஞானம் இருக்கிறது. அப்ப விநாயகருக்கு ஞானம் இல்லையா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. விநாயகரின் உருவம் எப்படிப்பட்டது? தலைக்கு மேலே யானை உருவம், கீழே மனித உருவம். அப்போ மிருகம் பாதி மனிதர் பாதி, அதாவது ஞானமும் அஞ்ஞானமும் கலந்த தேகமாக. ஒரு கதைக்கு தான். உடனே வந்து விநாயகர் அஞ்ஞானத்தோடு இருக்காரா அப்படிங்கிறதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. இது ஒரு கதை, இந்த கதைக்காக சொல்லப்படுவது உண்டு. அப்போ தீய குணங்களும் நல்ல குணங்களும் ஏன்னா இப்படி எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு தான் ஞானம் தேவைப்படும். அதனால இந்த ஞான பழம் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகருக்கு வழங்கப்பட்டது. இப்ப நான் சொன்னதெல்லாம் ஒரு கதைக்காகத்தான் எடுத்துக்கிட்டு வர்றேன். உடனே விநாயகரை நான் குறைச்சு சொல்றேன் அப்படின்லாம் யாரும் எடுத்துடக்கூடாது, சரிங்களா? அப்போ முழு பூரணத்துவமாக ஞானமாகவே இருக்கக்கூடிய முருகனுக்கு ஞானப்பழம் தேவைப்படவில்லை.
ஆனால் மிருகம் பாதி மனிதர் பாதி கலந்திருக்கக்கூடிய விநாயகருக்கு ஞானப்பழம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த ஞானப்பழத்தை அவர் உண்டார் என்று சொன்னால் அவர் முழுமையாக ஞானமாக மாறி இருக்க வேண்டும். ஆனால் விநாயகர் கையில் அந்த பழம் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிருக குணம் இருக்கின்ற வரையில் ஞானத்தை யாரும் கொடுத்தாலும் அது உள்ளே போகாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மிடம் இருக்கக்கூடிய மிருக குணத்தை நீக்கி முழு சத்துவ குணமாக மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் ஞானப்பழமே கையில் கிடைத்தாலும் அதை உண்டு. ஞானப்பழம் என்பது ஒரு குறியீடு தான், அது கல்வி, அறிவு, செல்வம். அதை உண்டு நாம் ஞானத்தின் பூரணத்துவத்தை பெறுவோம். இதை குறிப்பதற்காக தான் விநாயகர் அந்த பழத்தை இன்னும் விநாயகர் சாப்பிடாம அப்படியே வச்சுட்டு இருக்கிறதா காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஞானப்பழம் விநாயகர்கள் ஏன் கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞானத்தை ஒருவர் அடைய வேண்டும் என்று சொன்னால் அவரிடம் இருக்கக்கூடிய மிருக குணங்கள் நீங்க வேண்டும், அவர் சத்துவ குணங்களுக்கு ஞானத்திற்கு வர வேண்டும். அப்படி வந்தால்தான் அந்த ஞானம் பூரணத்துவம் பெறும், ஞானத்தை உட்கொள்ள முடியும் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்படி விநாயகருக்கு என்று ஒவ்வொரு விதமான நிகழ்வுகள் விநாயகருக்கு வரிசையாக வழங்கப்பட்டு கொண்டே வருகிறது. அப்படி என்றால் விநாயகருக்கு கொழுக்கட்டை வைப்பது, விநாயகருக்கு மூஞ்சிரு வாகனம், எலி வாகனம், எலி இருக்கும் இல்ல பெருச்சாளி இருக்கும், இது எப்படி வேணாலும் சொல்லலாம். மூஞ்சிருன்னு சொல்லுவாங்க, சிலத்த எலின்னு சொல்லுவாங்க, சிலத்த பெருச்சாளி சொல்லுவாங்க. ஏன் விநாயகருக்கு இந்த மூஞ்சுரு வாகனமாக வைக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெருச்சாளி என்ன பண்ணுனா, வயலெல்லாம் இருக்கு இல்லையா, நெற்கதிர்கள், இதெல்லாம் போய் அந்த நெல்களெல்லாம் எடுத்துட்டு வந்து தனக்குன்னு ஒரு குழி வச்சிருக்கும். அந்த குழிகளை என்ன பண்ணிடும், அதையெல்லாம் நிரப்பி வச்சிடும். ஆனா சாப்பிடுமா அப்படின்னு பார்த்தா தன் வலையுள்ள நெற்கதிர்களை உண்ணாமல் வயலுக்கு சென்று அங்கேதான் உண்ணும். இது என்ன பண்ணும், நெல்லெல்லாம் எடுத்துட்டு வந்து தன்னுடைய வலையில சேர்த்து வச்சிரும். ஆனாலும் அது என்ன பண்ணும், இதை சாப்பிடாது, திரும்ப வயலுக்கு போய் அங்கே இருக்கிறத எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். இவ்வாறு சேமிக்கும் பழக்கம் அவைகளுக்கு உண்டு. அப்ப என்ன பண்ணணும், மூலாதாரத்தில் உள்ள சுக்கிலத்தை, இதனுடைய தத்துவம் என்ன அப்படி பாத்தீங்கன்னா, மூலாதாரத்தில் உள்ள சுக்கிலத்தை ஆண்கள் வெளியே விட்டு விடாமல் சேமிப்பது அவர்களது உடலுக்கு நன்மை பயக்கும். இதை உணர்த்தவே மூலாதார தேவதையாகிய கணபதிக்கு எலியை வாகனமாக்கினார்கள். இப்போ மூலாதாரத்துல என்ன பண்ணுது, நமக்கு சுக்கிலம் இருக்கிறது. நாம தினந்தோறும் உணவு சாப்பிடுறோம் இல்லையா, இந்த உணவு நம்ம உடம்புக்குள்ள போகுது. உடம்புக்குள்ள போனோம்னா ஐயா சொல்றாங்க, நம்முடைய இருதயத்துல ஒரு தட்டு போல ஒண்ணு இருக்கு. அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஜீரணமாகி அது என்ன பண்ணுது, அந்த தட்டில் போய் வெள்ளையாக படுகிறது.
அதில் வந்து மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. ஒரு பகுதி நம் உடம்பிற்கு தேவையான தத்துவங்களாக மாற்றப்படுகிறது. ஒரு பகுதி நம்முடைய விந்து ஸ்தானத்திற்கு செல்கிறது. ஒரு பகுதி சுக்கிலமாக மாற்றப்பட்டு சுக்கில பையில் செல்கிறது. அப்ப இந்த சுக்கிலத்தை வீணே விட்டுவிடக் கூடாது. எப்படி ஒரு மூஞ்சுரு தன்னுடைய உணவை சேமித்து வைத்திருக்கிறதோ அதுபோல் சுக்கிலத்தை சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் சொல்லுவாங்க, மைதுனம் என்கின்ற உடல் உறவை பற்றி சொல்கின்ற பொழுது நான்கு நாளைக்கு ஒரு தடவை மைதுனம் வைத்துக் கொள்வது அதமம், எட்டு நாளைக்கு ஒரு தடவை உடல் உறவு வைத்துக் கொள்வது மத்திமம், பதினைந்து நாளைக்கு ஒரு முறை மைதுனம் வைத்துக் கொள்வது உத்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் கூட நாற்பது வயசுக்கு மேல, அதாவது வார்த்திகம் வயதானவர்கள் என்று பெருமானார் பிரிக்கின்ற பொழுது நாற்பது வயதை நிர்ணயம் செய்கிறார். நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாமே வார்த்திகமானவர்கள், வயதானவர்கள். இந்த வார்த்திகத்தில் நாற்பது வயதுக்கு மேல மைதுனமே கிடையாதுன்றார். இன்னொரு இடத்தில் பெருமானார் சொல்கின்ற பொழுது என்ன சொல்வார்? புத்திர சம்பத்தை தவிர, அதாவது புத்திரத்தை வேண்டக்கூடிய புத்திரர்கள் குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு இந்த பெறுவதை தவிர மற்ற நேரங்களில் சுக்கிலத்தை விடாமல் நிற்க செய்ய வேண்டும். அதையும் பெருமானார் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலாதாரத்தில் சேரக்கூடிய சுக்கிலத்தை சேமிக்க வேண்டும். அதை விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய உடல் என்னவாயிடும்? நஷ்டம் அடைஞ்சிடும். இதை சொல்வதற்காகத்தான் விநாயகருக்கு மூஞ்சிரு ஒரு வாகனமாக அமைக்கப்பட்டது. சரி, இப்ப விநாயகரை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விநாயகர் அரச மரத்தடியில தான் இருப்பார். அரச மரத்தடியில ஏன் வைக்கிறாங்க விநாயகர்? அரச மரத்தடியில புத்தர் சிலை இருக்கும். வட மாநிலங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா புத்தர் சிலை நிறைய இடத்துல இருக்கும். புத்தர் ஞானம் பெற்றது புத்த கயாவுல ஒரு அரச மரம் தான். அதை வந்து அவங்க மாத்தி சொல்லுவாங்க கொஞ்சம். ஆனா அரச மரத்தடியில தான் புத்தர் வந்து என்ன பண்ணுகிறார்? ஞானம் பெறுகிறார். அப்ப அதே போல என்ன பண்றாங்க, வடநாட்டில் வாதாபியிலிருந்து இரண்டாம் புலிகேசி என்ற மன்னன் ஒவ்வொரு தேசமாக வெற்றி கொண்டு வந்தான். அப்படி காஞ்சியை தலைநகரமாக கொண்டு, அப்போ அந்த வாதாபியில் இருக்கக்கூடிய மன்னன் என்ன பண்றான், ஒவ்வொரு நாட்டுக்கு போர் எடுத்துட்டு வர்றான். போர் எடுத்து ஒவ்வொரு தேசமா ஜெயிச்சுட்டு வர்றான். அப்போ காஞ்சிபுரத்துல, இப்ப நான் இருக்கேன் இல்லையா காஞ்சிபுரம், அந்த காஞ்சிபுரத்துல தலைநகரமாக கொண்டு அரசாட்சி செய்து வந்தவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நரசிம்மவர்ம பல்லவன். நரசிம்மவர்ம பல்லவன் என்ன பண்றான், இரண்டாம் புலிகேசியை தோற்கடித்தது மட்டுமன்றி அவனுடைய தேசமாகிய வாதாபியையும் வென்றான். அப்போ இங்க இருக்கக்கூடிய இரண்டாம் மன்னிக்கணும் இரண்டாம் புலிகேசியை தோற்கடிச்சது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா காஞ்சியை தலைநகரமாக கொண்டு அரசாட்சி செய்து வந்த பல்லவ மன்னன் இரண்டாம் புலிகேசியை தோற்கடித்து என்ன பண்றார்? நரசிம்மவர்ம பல்லவன் இரண்டாம் புலிகேசியை தோற்கடித்தார். அந்த தோற்று போன மன்னனின் மகளை வெற்றி கொண்ட மன்னன் மணந்து கொள்வது என்ற ஒரு பழக்கத்தை முன்னாளில் கையாண்டனர். அப்ப என்ன பண்றாரு? புலிகேசி அந்த போரில் தோத்து போகிறார். பல்லவ மன்னன் அந்த போரில் வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்ற பின்பு மன்னன் என்ன பண்றார்? பழி வாங்காமல் இருப்பதற்காக தோற்று போன மன்னருடைய மகளை திருமணம் செய்யக்கூடிய பழக்கம் என்பது இருந்தது. அப்ப என்ன பண்றார்? இரண்டாம் புலிகேசிக்கு மகள் இல்லாததால் அப்ப இரண்டாம் புலிகேசியோட பொண்ணை கல்யாணம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவ மன்னன் முடிவு பண்றார். ஆனால் இரண்டாம் புலிகேசி மன்னனுக்கு மகள் கிடையாது. அதனால என்ன பண்றார்? அவரது நாட்டில் பிரபல்யமாக இருந்த விநாயக வழிபாட்டை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தார். அப்போ விநாயகர் வழிபாடு தமிழ்நாட்டிற்கு எப்படி வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரலாறுகளிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காஞ்சியை தலைநகரமாக ஆண்டு வந்த பல்லவ மன்னன் வாதாபியின் மீது படையெடுத்து வாதாபியை வென்று அங்கே பார்க்கின்ற பொழுது விநாயகர் வழிபாடு பிரசித்தியமாக இருக்கிறது. அப்போ அந்த விநாயகரை அங்கே இருந்து என்ன பண்றார்? தமிழ்நாட்டிற்கு எடுத்துக்கொண்டு வருகிறார். விநாயகர் வழிபாட்டை எடுத்துக்கொண்டு வருகிறார். அதனாலதான் விநாயகருக்கு வாதாபி கணபதி அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. இதே போல பாத்தீங்கன்னா புத்தர் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றதால், போதி மரங்கிறதே அரச மரம் தான். அது ஒரு சில மாற்றுக்கருத்து ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனால் போதி மரம் என்பது அரச மரம் தான். அந்த அரச மரத்தடியில் பெற்றதால் ஒவ்வொரு ஊரிலும் புத்த மதத்தினர் ஊர்கோடியில் உள்ள குளத்தங்கரையில் அரச மரம் வளர்த்து அதன் அடியில் புத்தர் சிலையை வைத்து ஊர் பஞ்சாயத்து நடத்தி வந்தனர் அந்த காலத்துல. அதுபோல பல்லவ மன்னன் என்ன பண்றான்? சைவ சமயத்தை சேர்ந்தவன். அதனால அவன் என்ன பண்றான்? புத்தர் சிலைகளை அகற்றிவிட்டு, அப்ப இருந்த அந்த பல்லவ மன்னன் வந்து என்ன பண்றார்? எல்லா ஊர்லயும், அப்ப அதுக்கு முன்னாடி இருந்த மன்னவன் புத்த மதத்தை சமயத்தை சார்ந்தவராக இருந்தார். இந்த மன்னன், இந்த பல்லவ மன்னன் சைவ சமயத்தை சார்ந்தவராக மாறுகிறார். அதனால என்ன பண்றார்? எல்லா இடத்துலையும், வட மாநிலத்திலையும் சரி இங்கேயும் சரி, அவர் ஆட்சி கொண்ட பகுதிகளை எல்லாம் என்ன பண்றார்? புத்தர் எப்படி வட மாநிலங்கள்ல வந்து புத்தர் சிலையை அரச மரத்துல வச்சிருக்காங்களோ அது போல இங்கேயும் வச்சிருக்காங்க. அப்ப என்ன பண்றார்? அவர் அரச மரத்தில் இருக்கக்கூடிய வினா புத்தர் சிலைகளை எல்லாம் நீக்கிவிட்டு அந்த இடத்துல வாதாபி கணபதி சிலையை கொண்டு வந்து வைக்கிறார். இப்படிதான் விநாயகரை அரச மரத்தடியில் வைக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விடயங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தத்துவங்கள் உண்டு. முக்கியமாக நாம் விநாயகருக்கு பண்டிகை என்பது ஏன் எடுக்கிறோம் என்று சொன்னால், மூலாதாரத்தில் தவம் இயற்றி மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய கனலை இங்கே ஆக்ஞாபிடத்திற்கு கொண்டு வருவதற்காக நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய வழிபாடுதான் விநாயகர் வழிபாடு. அதில் படைக்கப்பட்ட கொழுக்கட்டை, அதில் கொடுக்கப்பட்ட எருக்கம்பூ மாலை, அதற்கு கொடுக்கப்பட்ட மூஞ்சுரு வாகனம், இவை ஒவ்வொன்றும் மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தத்துவங்களாக நமக்கு வழங்கப்பட்டுள்ளன. நாமும் அதன் உண்மைத்தன்மையை உணர்ந்து விநாயக தத்துவம் என்ன என்பதை தெரிந்து தவம் இயற்றி காமம் குரோதம் போன்ற மதம் ஆச்சரியம் போன்ற தீய குணங்களை எல்லாம் நீக்கி பூரணத்துவம் பெற்றவனாகி இறைவனை நமக்குள் காண வேண்டும் என்பதற்காகத்தான் விநாயகர் வழிபாடு ஏற்படுத்தப்பட்டது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலா திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.